உலகத்தாருக்கு வாழ்ந்து காட்டினார் அதனால்தான் அல்லாஹுத்தாலா அவர்களை சொல்கிறான் ஹசனா ரசூருடைய வாழ்க்கையில் அழகான முன்மாதிரி இருக்கிறது என்று யார் அல்லாஹுடை ரசூலின் வாழ்க்கையை பார்க்கிறார்களோ அந்த வாழ்க்கையை போல் நாம் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்களோ அப்படிப்பட்டவர்களுக்கு சிறந்த முன்மாதிரி அல்லாஹுடைய ரசூலின் வாழ்வில் இருக்கிறது என்று குரான் வாழ்வின் எல்லா நிலைகளிலும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் என்னென்ன ஒரு நிலைபாடுகள் என்பதெல்லாம் ஏற்படுமோ எல்லா நிலைகளிலும் இன்று இந்த உலகத்திற்கு வழிகாட்டினார் பெண்கள் எப்படி வாழ வேண்டும் பெண்களோடு உள்ள ஒரு அணுகுமுறை எப்படி இருக்க வேண்டும் அல்லாஹுடி ரசூல் இருக்கிறார் ஒரு ஆசிரியராக எப்படி இந்த உலகத்தில் திகழ வேண்டும் இருக்கிறார் இன்னி உழைத்துமா இந்த உலகத்தில் நான் ஒரு ஆசிரியனாகத்தான் அனுப்பப்பட்டேன் என்று சொன்னார் வாழ்வின் எல்லா துறையிலே உள்ளவர்களோடும் எப்படி நாம் வாழ வேண்டும் என்பதை இந்த உலகத்திற்கு வாழ்ந்து காட்டியவர் அந்த அடிப்படையில இன்னைக்கு நமக்கு உள்ள ஒரு கவனமில்லாத ஒரு நிலை எதுன்னு சொன்னா பிள்ளைகளுடைய விஷயம் சிறுவர் விஷயம் சின்ன பிள்ளைங்கன்னா ஒரு அலட்சியமாக கருதுவதும் அவர்கள் விஷயத்தில் ஒரு பொடுபோக்காக இருப்பதும் அல்ல அவர்களை பார்த்தாலே கண்டிப்பதும் தண்டிப்பதும் இப்படிப்பட்ட ஒரு நிலைதான் நம்முடைய ஒரு நிலைவாட்டில் இருக்க ஆனால் இந்த உலகத்திலே வெற்றிக்குரிய வாழ்க்கை வாழ்ந்த செல்லந்தாலே செல்லும் அவர்கள் சிறுவர்களோடு பிள்ளைகளோடு எப்படி நடக்க வேண்டும் ரன்மையான வார்த்தை சொன்னார்கள் மல்லம் இரகம் சகீரனா வலம் யுவக்கிர் கபீரனா பலைசமின்னா சிறு பிள்ளைகளின் மீது இறக்கம் காட்டாதவர்கள் அவர்கள் மீது அன்பு பொழியாதவர்கள் பெரியவர்களுக்கு கண்ணியம் செய்யாதவர்கள் என்னை சார்ந்தவர்களே அல்ல என்று வாழ்வின் எல்லா நிலைகளுக்கும் அவர்கள் வாழ்ந்து வழிகாட்டியதை போல் சிறு பிள்ளைகளுடைய விஷயத்திலேயும் அன்பை அவர்கள் மீது பொழிவதிலே அவர்களோடு உள்ள பரிமாற்றங்களிலே சின்ன பிள்ளைகள்கிட்ட எப்படி பரிமாறணும் அதையும் ரசூல் வழிகாட்டியிருக்கிறார்கள் வாழ்ந்து காட்டியிருக்கிறார் முதலாவது அவர்கள் மீது நிறைவான அன்பை வெளிப்படுத்துவது இதனாவது பிள்ளைகளை முத்தமிடணும் சொல்லாதுல பிள்ளைகளை முத்தமிடுவாங்க ஒரு சாபி ஒரு கிராமவாசி வந்தாங்க சொல்லாதல பிள்ளைகளை பேர பிள்ளைகளை முத்தமிடுறத பார்த்துட்டு ஒரு ஆச்சரியப்பட்டார் அவர் சொன்னார் இன்னலையும் அசரத்து வரது எனக்கு பத்து பிள்ளைங்க இருக்கிறாங்க ஒரு பிள்ளையை கூட நான் இதுவரை முத்தமிட்டது இல்லையுன்னு சொன்னேன் சொல்லாசன் மக்கள் சின்ன பிள்ளையா இருந்தா மட்டும் இல்ல ஒரு ஆள் சட்டம் கேட்டாங்க அதற்கு என் பிள்ளை வயசுக்கு வந்துருச்சு என் பிள்ள சடங்காயிடுச்சு முத்தமிடலாமான்னு கேட்டாங்க முத்தமிடலாம் மார்க்கும் அதற்கு வழிகாட்டி இருக்கிறது சொல்லாசலம் அன்னையா பாத்திமா அல்லான் அவர்களை முத்தமிட்டு இருக்கிறார் உன்னுடைய கல்விலிருந்து அல்லா ரஹமத்தை எடுத்துட்டா நான் என்ன செய்ய முடியும் உன்னுடைய கல்விலிருந்து அல்லா ரகமத்தை நான் என்ன செய்ய முடியும் யார் இறக்கம் காட்டவில்லையோ கருணை காட்டவில்லையோ அவர்கள் மீது கருணை காட்டப்படாது அல்லாஹ் கருணை காட்ட மாட்டான்னு சொன்னார் மற்றவர்களோடு கருணையோடு நடப்பது குறிப்பாக பிள்ளைகளின் மீது பிள்ளைகளுடைய விஷயத்தில்தான் சல்லாசன் வாசகம் சொன்னார் என்று பார்க்க

ஒரு பொ சல்லாசலம் மடியில உட்கார வச்சாங்க மடியில உட்கார வச்சு அந்த புள்ள சாப்பிட்டு இருக்குது சாப்பிட்டு கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல இருக்கக்கூடிய அந்த தட்டுல அப்படியே கையை போட்டு வளர்ந்துது கை வளர்ந்தது அங்க சல்லாசலம் கூப்பிட்டு கை அப்படி சொன்னாங்க சம்மில்லாக ஒக்குல் பி எ மீனிங்லாம் அல்லாஹுடைய திருநாமத்தை சொல்லிதான் சாப்பிடணும் வலது கையாலதான் சாப்பிடணும் முன்னாள் உள்ளதான் எடுத்து சாப்பிடணும் சல்லாசலம் போதிக்கிறேன் அது மாதிரி யாராவது பிள்ளைகள் வேற ஹதீசர் வருகிறது பிள்ளைங்க சாப்பிட உட்காந்து விஸ்மில்லாம இருந்தாம கையை பிடிச்சிருவாங்க விஸ்மி சொல்லி சாப்பிடுமா விஸ்மில்லா சொல்லாமல் சாப்பிடக்கூடிய உணவிலே ஷைத்தான் பங்கேற்கிறான் அதனுடைய நர்சனுடைய அடிமைப்பாட்டிற்கும் செய்தானுடைய தீங்குதலுக்கும் அது காரணமாக அருமையான பெருமக்களே அந்த அன்பிலே அடிமைப்பட்டவர்கள் தான் பிள்ளைகள் சல்லாசலமுக்கு ஹிதுமத் செய்த பிள்ளைகள்ல ஒரு ஆள் ஒரு யூத சிறுவர் ஒரு ஆள் இருந்தார் அவர் எப்பமா சொல்லாத ஹிதுமத் செய்வாள் அவர் உடம்பு சரியில்லை ரொம்ப உடல்நிலை பாதிக்கப்பட்டு ரொம்ப ஒரு மாதிரியா இருக்கிறாங்கன்னு ஒன்று சல்லாதல அந்த பிள்ளை விசாரிக்க போனாங்க அந்த பையனை விசாரிக்க போனாங்க விசாரிச்சுட்டு அவரை தடவி கொடுத்து அவருக்கு அது வா செய்துட்டு சல்லா சொன்னாங்க அஸ்லியம் என் அருமை நீ இஸ்லாம் ஆயிருன்னு நீ இஸ்லாம் ஆயிருன்னு சொன்னாங்க சின்ன பையன் தகப்பனார் பக்கத்துல நிற்கிறாரு யூதவதத்தை சார்ந்தவர் சல்லாசனுடைய அன்பினுடைய அந்த அரவணைப்பிற்கு அடிமைப்பட்டவர் அதனால அந்த பையன் அப்படி தகப்பனார் ஏறிட்டு பாக்குறாரு தகப்பனார் சொன்னார்கள் உன் மீது எப்பொழுதுமே அன்பு காட்டக்கூடிய நன்மையை நாடக்கூடியவர்கள் அவர்கள்

அந்த நேரத்துல தெருவிலே பிள்ளைகள் குறிப்பாக ஹுசைன் தான் விளையாடிக்கிட்டு வந்தாங்க சல்லாசலமை அப்படியே கட்டி அணைச்சாங்க ஹுசைன் வான மின் நான் அவரிலிருந்தும் அவர் என்னை சார்ந்தவர் என்று செல்லாசலம் அவர்கள் அந்த இடத்துல பெருமையாக கண்ணியமா சொன்னார் என்று பார்த்தேன் பிள்ளைகள் மீது உள்ள அன்பை வெளிப்படுத்துவது உள்ளத்தின் ஆழத்தில் நிறைய அவர்களுக்கு பதிந்திருந்தது வச்சாங்க சூரத்து ரூம் ஓத ஆரம்பிச்சாங்க சூரத்து ரூம் பெரிய சூரா ஓத ஆரம்பித்தார்கள் சொன்னார்கள் இன்னி அஸ்மா புகா சபி ஒரு சின்ன பிள்ளை அவன் அழுகிறான் ஒரு பையன் அழுகிறான் அந்த அழுகையினுடைய உள்ளத்தில் அந்த பிரியத்தினுடைய வெளிப்பாடா செல்லா அந்த சூரத்து ரூம்ல இருந்து மாறி ஒரு சின்ன சூறா வாதி தொழில் முடிச்சுட்டான் காரணம் சொன்னாங்க இந்த பிள்ளையினுடைய அந்த அழுகை அந்த சத்தத்தை நான் கேட்டேன் அப்பொழுது அந்த தாயினுடைய உள்ளம் அல்லது பெற்றோருடைய உள்ளம் என்ன பாடுபடும் அதனாலே நான் சின்ன சூறா ஓதி முடிச்சேன் பிள்ளைகள் மீது அன்பு காட்டுவதை குறித்து ஏராளமான நூற்று கணக்கான அரிசுகள் வருகிறது நாம் உலகத்தில் வெற்றி பெற்றவர்களாக வாழ வேண்டும் என்று சொன்னால் பிள்ளைகள் மீது அன்பு காட்ட வேண்டும் பக்குவமா சொல்லணும் எப்போ பார்த்தாலும் அதற்றதே இல்லை அதட்டிக்கொண்டே இருக்கக்கூடாது சொல்லணும் பிரியத்தோடு சொன்னால் யாரும் கேட்பார்கள் அன்பை வெளிப்படுத்தி சொன்னால் எந்த நேரத்திலும் கட்டுப்படுவார்கள் நம்முடைய பெற்றோர் நம் மீது அன்புள்ளவர்கள் அல்லது இவர்கள் நம் மீது அன்புள்ளவர்கள் என்ற ஒரு நிலையிலே அப்படி செய்யும் பொழுது கண்டிப்பா கேட்பாங்க ஒரு பயணத்துல போயிருந்தாங்க பாங்கு சொல்லப்பட்டுச்சு பாங்கு சொல்லப்பட்டு சின்ன பிள்ளை எல்லாம் உட்காந்து அவனும் அதிகமா சத்தம் போடுறான் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அவனும் சத்தம் படுறான் ஷேதல்ல அவனே ஷேதல்லா இல்லா இல்லதான் கேட்றான் பாங்கு முடிச்ச உடனே சல்லாஹ் செல்லும் கேட்டாங்க ஒரு பிள்ளை சத்தம் பையன் சத்தம் போட்டாரு ரொம்ப இனிமையான குரலா இருந்துச்சு அவரை கூப்பிடுங்கன்னாங்க அங்க சத்தம் போடுற நிலை வேற ஆனா சல்லாஹ் செல்லா அந்த பிள்ளையினுடைய இனிமையான குரலை அந்த பையனுடைய இனிமையான குரலை சொல்லி அவனை கூப்பிட கோடை விட்டு தலையில தடவி ரொம்ப இனிமையான குரல்மா சொன்னாங்க அந்த பையனை திரும்ப சொல்ல சொன்னாங்க பெருமக்களே தலையை தடவி கொடுத்தாங்க சடைமுடிக்கு சொந்தக்காரர் அவர் மட்டும்தான் அவர் மாத்திரம்தான் அவர் ஈமான் கொண்டார் என்பது மாத்திரமல்ல அந்த பையன் சடைமுடியோடு வாழ்ந்தார் என்னுடைய ஹபீம் புனிதமான கரங்கள் என்னுடைய தலையிலே பட்டிருக்கிறது அந்த முடி ஒருபோதும் நரகத்திற்கு போகாது அதனால் தன்னுடைய வாழ்க்கையிலே தன்னுடைய தலைமுடி இறக்காமல் சடைமுடியாக இந்த உலகத்திலே வாழ்ந்து சகாபிதா அபு நபியினுடைய அன்பிற்கு கட்டுப்பட்டு அல்லாஹுடைய அந்த ரசூலின் அன்பிற்கு கட்டுப்பட்டு தன்னுடைய வாழ்க்கையை மாற்றி அமைத்துக் கொண்டவர்கள் அந்த அன்பின் வெளிப்பாடாக தன்னை பிணைத்துக் கொண்டவர்கள் பெருமக்களே குரான் சலீவிலேயே பெயர் செல்லப்பட்ட ஒரே சஹாமி செய்த பல்லாயிரக்கணக்கான சகாபாக்கள் ஆனால் குரானில் பெயர் சொல்லப்பட்ட ஒரே சஹாபி சைதுனா ஜெயித் ரவியல்லாம் அவர்கள் தான் யார் அந்த ஜெயித் அதில் ஜெயிது அல்லா தன்னை ஹாரிசா அந்த பிள்ளையை ஒரு தடவை சந்தைக்கு அழைத்து போயிருந்தார் அழைத்து போயிருந்த நேரத்துல பிள்ளை சந்தையில வச்சு காண போயிட்டார் தேடி ஒவ்வொரு இடம் இடமாக அழைகிறார் கடைசியிலே மக்காவிற்கு அந்த நேரத்தில் வந்த ஆட்கள் அந்த நேரத்திலையும் மக்காவுக்கு வரக்கூடிய ஹஜ்ஜு செய்யக்கூடிய பழக்கம் இருந்துச்சு அதனால மக்காவுக்கு வரக்கூடிய மக்கள் சொன்னாங்க உங்க பிள்ளை நாங்க மக்காவில பார்த்தோமேன்னு சொன்னாங்க இவர் தன்னுடைய திரண்டு செல்வத்தை எடுத்துக்கொண்டு மக்காவுக்கு வந்துட்டார் இந்த புனித பூமிக்கு வந்து சல்ல பிள்ளை இருக்கிறது என்று தெரிந்து அதற்கு பிறகு சல்லா செல்வத்தில் உங்களிடத்தில் இருப்பதா கேள்விப்படுகிறேன் என்னுடைய பிள்ளை அதனால நீங்க எவ்வளவு பணம் வேண்டுமோ நான் அதை தருகிறேன் பிள்ளை கிட்ட தந்துருங்க சல்லாங்க ஒரு பணம் தர வேண்டாம் இவ் பிள்ளையை கூப்பிடுங்க அவர் வந்தா நீங்க கூப்பிட்டு போயிருங்க ஆனா பிள்ளையை வற்புறுத்த கூடாது பிள்ளையை போட்டு பாடுபடுத்த கூடாது நீங்கள் அவரை கூப்பிடுங்கள் அவர் வந்து விட்டால் தாராளமாக கூப்பிட்டு போகலான்னு சொல்லி சொன்னா இதை செய்த கூப்பிட்டாங்க இது யாருன்னு தெரியுதான்னு கேட்டாங்க என்னுடைய தகப்பனார் ஹாரிசான்னு சொன்னாங்க கூட வந்திருக்கிறது யாருன்னு தெரியுதான்னு கேட்டாங்க ஆமா அவங்களுடைய தம்பி என்னுடைய சின்னப்பா அப்படிங்கறத சொன்னாங்க அவனை கூட வந்திருக்கிறாங்க நீ சந்தோஷமா போயிட்டு போயிட்டு வான்னு சொன்னாங்க அவங்க சொன்னாங்க அல்லாஹுடைய ரசூலின் அன்பிற்கு அடிமைப்பட்டவன் நான் இனிமேல் யாரையும் நான் தேர்ந்தெடுக்க மாட்டேன் ஒரு வசதியான நிலையிலே உள்ள நீ ஒரு அடிமையாக வாழ விரும்புகிறாயான்னு கேட்டாங்க தகப்பனார் கேட்கிறாங்க ஆனாலும் கூட அன்பு அவர்கள் காட்டிய பரிவு அந்த பிள்ளையின் மீது அவர்கள் வைத்த அந்த தன்னை இழந்தார் தீனுக்காக கொடுத்தார் தன்னுடைய வளர்ப்பு பிள்ளை என்று கூட சல்லாங்களை பாராட்டி சொன்னாங்க பிறகு அதனுடைய நிலை மாற்றம் வந்தது அருமையானவர்களே அதற்கு ஜெயதிரல்ல குரானிலே பெயர் சொல்லப்பட்ட ஒரே சஹாபி சல்லாசனுடைய முழு அன்பிற்கு பாத்திரமான அதனால பிள்ளைகளின் மீது இரக்கம் கொண்டு அவர்களை அன்பு காட்டி அவர்களை முத்தமிட்டு சூழ்நிலை நேரம் வரும் பொழுது மானக்கா மானக்கா எல்லா நேரத்திலும் செய்யறது இல்ல ஹதீஸ்ல வந்து முசாபா தான் ரசூல் செய்திருக்கிறாங்க வைதா கதிமோ மின் சவரின் தானக்கும் ஏதாவது வெளியூருக்கு போயிட்டு வந்தாங்க பயணம் போயிட்டு வந்தாங்கன்னா மானக்கா செய்வாங்க உங்களுடைய பழக்கத்துல சல்லாசலம் பிள்ளைகளை அப்படியே கட்டி அணைத்து அதனால் ஏற்படக்கூடிய பலாபலன்கள் உன்னதமானது ஆத்மார்த்தமான பலத்தை உண்டாக்கும் மானக்காங்கிறது அதனாலதான் இவரே சொல்லலாம் சல்லாசலம் முத முதல்ல கண்டுபிடிச்சாங்கன்னு ஹதீஸ்ல வருது வந்த உடனே சல்லாசம் அப்படியே கட்டி அனைத்தால் அதிசய வருகிறதே வகையினுடைய துறைக்கமே அதுதான் ஒரு மனிதனுடைய ஆன்மீக பலத்தை பலத்தை உருவாக்குவதில்லை நமக்கு யாராவது பெரிய மனிதர்கள் இடத்துல காசு செய்வதற்கு வாய்ப்பு வந்தால் யாரெல்லாம் அவங்களுடைய கல்வல உள்ள நல்ல விஷயத்தையும் கல்வல தந்துடுறப்பல்லா சில பிள்ளைகள் மீது அப்படி ஒரு நிலையில வெளிப்படுத்துவாண்டு வருகிறார் அந்த அன்புதான் அன்பினுடைய வெளிப்பாடு புத்தமும் மானக்காவும் பேசுவதும் பரிமாற்றமும் அந்த வார்த்தைகளை அவர்களிடத்தில் நளினமான மொழிகளை பேசுவதும் இந்த உலகத்திலே மகத்தான சல்லாசலம் யார் அவங்க அந்த நம்ம பெரிய நினைக்கிறோம் பெரிய நினைக்கிறோம் சின்ன பிள்ளைதான அப்படின்னு நினைக்கிறோம் ஆனால் சல்லாசலம் யார் அவர்கள் பிள்ளைகளோடு எப்படி நடந்து கொண்டார்கள் என்று ஒரு நிலை பார்க்க ஒரு யுத்தத்திலிருந்து நிறைய கனிமத்து பொருள்கள் வந்தது அதுல ஒரு ட்ரெஸ் இருந்துச்சு அந்த ட்ரெஸ் வந்த பார்த்த உடனே சல்லல்லா அலிசல்லாம் அந்த ட்ரெஸ்ஸ கையில எடுத்துட்டு அல்லாஹுடைய ரசூல் சொன்னாங்களாம் இந்த ட்ரெஸ் அழகா இருக்குது ஐநா உம்மு காலிதா அந்த உம்மு காலிதா பிள்ளை இருந்துச்ச மூணு வயசு பிள்ளை மூணு வயது பிள்ளை இந்த உம்மு காலிதான் பிள்ளை ஒண்ணு வரும அந்த பிள்ளை எங்கன்னு கேட்டாங்களாம் உம்மு காலிதா கூப்பிட்டு வந்துட்டாங்க உம்மு காலிதா வந்த உடனே சல்லாதல இந்த ட்ரெஸ்ஸ அந்த பிள்ளைக்கு போட்டு பார்த்தாங்க போட்டுட்டு ரசூல் சொன்னாங்க அது அசானா அது அசானா அப்படின்னு சொன்னாங்க சாமகளுக்கு ஒன்னும் புரியல அரபி மொழியில் உள்ள வார்த்தை இல்லை அது அதா சனா ரொம்ப அற்புதமா இருக்குதுமா உனக்கு ரொம்ப உனக்கு பொருத்தமா இருக்குது இது என்ன சனா அப்படிங்கிற அந்த வார்த்தை அப்படின்னு சொன்னா அந்த பிள்ளையினுடைய தாய் ஆரம்ப காலகட்டத்தில் ஹிஜர செய்து அபிசீனியாவுக்கு போயிட்டாங்க அவங்க அபிசீனியா போயிருந்து அங்க பிறந்தது இந்த பிள்ளை பிறந்த அந்த ஆரம்ப நேரத்தில் இந்த அபிசீனிய மொழியிலே சனா ரொம்ப அழகுன்னு அர்த்தம் எனவே செல்லதாலை செல்லம் பேசிய அந்நிய மொழி என்ற நிலையில எழுதுறாங்க யாருக்கும் தெரியல என்ன பேசுறாங்க செல்லா செல்லம் ஆனால் அந்த பிள்ளை விளங்குது அது சிரிச்சு ஏன்னா அந்த பிள்ளை விளங்குது ரொம்ப அழகா இருக்குதுமா அவனுக்கு என்று சொன்ன பிள்ளையினுடைய முகத்தில் அப்படி ஒரு ஆனந்த பொண்ணு ஒருவர் சல்லாசல் அந்த ட்ரெஸ் சொன்னாங்க அல்லா அவனுக்கு நீண்ட ஹயாத்தையும் தரட்டும் இந்த ஆடையையும் அல்லாஹு தாலா என்றும் புதுமையாக வைக்கட்டும் வரலாற்றிலே ஹதீசிலே வருகிறது அந்த பிள்ளை தொண்ணூறு வயது வாழ்ந்துச்சா தொண்ணூறு வயது வாழ்ந்தது தொண்ணூறு வயதிலேயும் அந்த ஆடையினுடைய அழகு குறை இல்லைன்னு வருது அந்த ஆடையினுடைய அடகு ஒண்ணு புத்தம்புதிய ஆடை போல் இருந்தது என்று வருகிறது என்ன சல்லாசலுடைய துவா பிள்ளைகள் விஷயத்துல ஒரு துவா செய்வது அன்பை பரிமாறுவது அவர்களது அப்படிப்பட்ட அன்பின் பரிமாற்றங்களின் வழியாக சல்லாசலு ஏதாவது பிள்ளைங்க செய்வாங்க மேல கை வச்சு அணைச்சு அப்படி சொல்லிக் கொடுப்பாங்க இப்படி ஓது இப்படி செய்ய என்று சொல்வாங்க ஏனென்றால் அந்த அன்பிற்குத்தான் உலகம் அடிமை அதனால சல்லுதா செல்வம் அவர்கள் அந்த அன்பின் வெளிப்பாடாக அப்படிப்பட்ட காரியத்தை செய்து கொடுத்தார்கள் என்பதை வரலாற்றில் நாம் பார்க்க அந்த பிள்ளையினுடைய சிரித்த பிறகு அப்படி ஒரு துவா செய்தார்கள் என்று அதிசல் என வருகிறது சல்லா செல்லம் அவர்கள் மானக்கா செய்வார்கள் அதனை குறிப்பா பயணத்திலிருந்து பெரிய மனிதர்களும் மானக்கா செய்யலாம் பெரும்பாலும் பயணத்திலிருந்து வந்த பிறகு அப்படி செய்திருக்கிறார்கள் எப்படி அதற்கு இக்கிரிமா ரவி அல்லாஹ் அவர்கள் அபூஜகனுடைய மகன் இக்கிரிமா இஸ்லாத்திற்கு பெரிய எதிரியா இருந்தார் மக்கமா நகரம் வெற்றி கொள்ளப்பட்ட உடனே நாம இவங்களுக்கு இந்த அளவு பாடுபடுத்தி இருக்கிறோம் இவங்களை எல்லாம் இந்த அளவு தொந்தரவு கொடுத்து கொடுத்திருக்கிறோம் எனவே நாம அங்க இருந்தா கண்டிப்பா உயிருக்கு ஆபத்தான் அங்க இருந்து போயிட்டார் போனால் இக்கிரிமா அவனுடைய மனைவி எல்லாத்தையும் அவங்க வந்து ரசூ தாட்ட கேட்டாங்க யார சொல்லா உங்களிடத்திலே மன்னிப்பு கேட்டு மனம் திருந்தி வந்தால் நீங்கள் மன்னிப்பீர்களான்னு கேட்டாங்க கண்டிப்பா இக்கிரிமா வந்தாலுமா இக்கிரிமா வந்தாலும் நாங்க எனக்கு ஆதாரம் வேணும்னு கேட்டாங்க சில தலைப்பா கையில கொடுத்து கொடுத்தாங்க தளப்பா எடுத்து கையில கொடுத்துட்டாங்க இதுதான் ஆதாரம் அவர் எங்கேயோ இது போயிட்டார் எங்கேயோ பயணம் செய்து போயிட்டாரு அவங்களை தேடி போய் நீங்கள் வந்தால் வசூருடைய சமூகத்திற்கு வந்தால் உங்களுக்கு மன்னிப்பு உண்டு என்பதற்கான ஆதாரம் இது அவர்களுடைய ஒரு அடையாளமான சின்னம்னு காட்டுறாங்க அது கூட தான் அங்கிருந்து வந்தார் இக்கிரிமா நம்பிக்கை இல்லை அவருக்கு ஆனா வந்தாங்க வட்டவண்ட சல்லதாசரம் அவர்கள் கூடிய வருக மரஹபா என்று அவர்களை கட்டி அணை மானகாசி அது வந்து ஒரு ஆன்மீக பலத்தை உண்டாக்குவதிலே உன்னதமானது என்று பெருமக்கள் சொல்வார் எனவே அப்படிப்பட்ட நிலையிலே அருமையானவர்களே குறிப்பாக பிள்ளைகள் மீது அன்பை வெளிப்படுத்தக்கூடிய அந்த ஒரு காரியம் அவர்களிடத்தில் அழகு மொழி பேசக்கூடிய ஒரு காரியம் பிள்ளைகளுடைய நிலையில இறங்கி ரசூல்லாம் முந்தி சலாம் சொல்லுவாங்க பிள்ளைகளை பார்த்தா ரசூல் முந்தி சொல்லுவாங்க சலாம் பிள்ளைகள் வந்து பெரிய ஆளுகளுக்கு சொல்லணும் ஆனால் முந்தி கொண்டு சொல்வார்கள் அதுவெல்லாம் அன்பினுடைய வெளிப்பாடாக என்று பெருமக்கள் நமக்கு சொல்லி காட்டுவார் கண்டியமான அருமையான பெருமக்களை வாழ்வின் எல்லா நிலைகளிலும் இந்த உலகத்திலே வழிகாட்ட வந்த செல்லாறு செல்லும் அவர்கள் நாம் வெற்றிக்குரிய வாழ்க்கை வாழ்வதற்கும் நம்முடைய பிள்ளைகள் வெற்றிக்குரியவர்களாக திகழ்வதற்கும் அவர்கள் அல்லாரசூலுக்கு பொருத்தமானவர்களாக ஆகுவதற்கும் கூட அந்த பிள்ளைகளோடு உள்ள பரிமாற்றங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை இந்த உலகத்திலே ஏதாவது ஒரு நேரத்தில் அதட்டக்கூடாதா கண்டிக்க கூடாதா கோவிக்க கூடாதா கோபிக்கலாம் கண்டிக்கலாம் குறிப்பா மார்க்கத்திற்கு சில செயல்பாடுகள் வரும் பொழுது நமக்கு அதிருப்தி தான் அப்படிங்கிறத பிள்ளைகிட்ட காட்டலாம் அது வாபக்கு ஒத்துக்கிறாது இது உமக்கு ஒத்துக்கிறாது என்பதை காட்டலாம் ஆனால் எப்பொழுதுமே பிள்ளைகள் மீது நாம் அவர்களை வெறுப்பான ஒரு நிலையிலே அப்படி பார்ப்பது பெரிய ஆட்களோடு உள்ள அந்த பரிமாற்றங்களை போல் பிள்ளைகளை செய்வது என்பது எதிர்காலம் அது நல்லதா இருக்காது அதனால அந்த பிள்ளைகளிடத்தில் உள்ள பரிமாற்றங்களின் வழியாகத்தான் அந்த பிள்ளைகளுடைய சிறந்த பரிமாற்றங்களின் வழியாக அன்பின் வழியாக முத்தமிடுவதன் வழியாக அழகான உபதேசங்களை பக்குவமாக சொல்வதன் வழியாக பிள்ளைகளுடைய எதிர்காலம் பிரகாசமாக இருக்கும் என்பதோடு நாமும் ஒரு தலைமைத்தனத்திற்குரியவர்களாக இருக்கிறோம் என்பதில் சந்தேகமே இல்லை அல்லாஹூ மகானா ஒவ்வொரு துறையினரிடத்திலும் ஒவ்வொரு வருடத்திலும் எப்படி நடந்து கொள்ள வேண்டுமோ இந்த உலகத்தில் அப்படி நடந்து காட்டி சூழ் வழிகாட்டினார்களோ அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து வெற்றிக்குரிய ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு அந்த எல்லோருக்கும் நசைபை தந்திரல் புரிவானாக ஆமீன்